அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு railway வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் லாஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி தான். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பதினேழு எபிசோடாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. பாலிட்டி முடிஞ்ச உடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹிஸ்ட்ரியிலிருந்து சுதந்திரம் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வந்தே பாரத்தினுடைய எஃபெக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் நீங்கள் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ரீசெண்டாக நண்பர் ஒருத்தர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், அவங்க சீரியஸாக வந்து பார்த்துட்டே இருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா SSC எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பதினோரு கொஷின் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறு துளி பெருவெள்ளம்னா என்னது? மழை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக கொட்டுது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய வெள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துது. அந்த மாதிரி தான் நீங்கள் டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு இதை லிசன் பண்ணால் மட்டுமே போதும். ஓகேங்களா? கற்றலின் கேற்றல் நன்று அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேவா? ஸோ நம்மளால் நோட்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் ஒர்க்கிங் பண்ணுறீங்க, இல்லைனா காலேஜுக்கு போகிறேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சாங்ஸ் லிசன் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை லிசன் பண்ணிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது போய் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நின்றும். ஸோ என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நீங்கள் கேட்ட பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேட்டாலும் உங்களால் ஞாபகப்படுத்த முடியலையா? அந்த மாதிரி தான். ஸோ இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு எட்டு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பயனுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். So be serious. So RAILWAY யில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் ஆனுவல் பிளானர் விட்டு பண்ணுறது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து முதல் முறை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து கேள்விக்குறியாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறது. ஒரு வேக்கண்ட்டோ பத்தாயிரம் வேக்கண்ட்டோ ஒரு லட்சம் வேக்கண்ட்டோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியம் கிடையாது. நாம் ப்ரிப்பேர் பண்ணுறோமா, நமக்கு காம்படிஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம தான். நாமளும் நம்ம மனசாட்சியும் தான். நீங்கள் உங்களுடைய மனசாட்சியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா வந்து ஜெயிச்சிருவீங்க. ஸோ எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலுமே, புத்தரே வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலுமே நீங்களாக மாறாத வரைக்கும் இங்கே எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறாது. ஸோ இது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு புஷ் பண்ணுறது தான். ஓகேங்களா? உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டாக வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த ஒரு கிளாஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேலே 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 வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோல்டு பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் கிளாஸ் வந்து ஹிஸ்ட்ரி வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ இன்றைக்கி கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து ஸோ பார்க்க வரோம். அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தின் படி தேர்தல்கள் எப்போது நடத்தப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஸோ இதற்கான ஆரிஜின் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து so Montagu Chelmsford reforms act அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க.
அதில் ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு குறிப்பிட்டிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து இரட்டை ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? இரட்டை ஆட்சி. ஓகேங்களா? ஸோ இரட்டை ஆட்சினா ஒன்றும் கிடையாது, மாகாணங்களிலும் இரட்டை ஆட்சி. அதாவது மாகாணங்களில் இரட்டை ஆட்சினா ஸோ ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் இருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. ஸோ இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட்டில் லோக்சபா ராஜ்யசபான்னு ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அவை மாகாணங்கள் இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலம், அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாகாணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. Presidency, Madras presidency, Bombay presidency, Calcutta presidency அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பிரசிடென்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரட்டை ஆட்சி. ஒரு சைடு இந்தியர்கள் இருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து எதனா யார் இருப்பாங்க? ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. ஆங்கிலேயர்கள் முக்கியமான பொறுப்புகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ ஒன்றுமே இல்லாததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்கள் இருக்கும். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசுலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரடி தேர்தல் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? என்னது? நேரடி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதன் மூலம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ட் எலெக்ஷன். டைரக்ட் எலெக்ஷனா என்னது? மக்களே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதா வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இதே இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்களினுடைய பிரதிநிதி போய் போடுறதா வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் எலெக்ஷன். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் எலெக்ஷன், நமக்கான பிரதிநிதியை நாம் என்ன பண்ணிட்டோம், எம்எல்ஏவை தேர்ந்துட்டோம். ஓகேங்களா? எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஓட்டு போடுறாங்க. அது வந்து என்னது? இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கான்செப்டும் எந்த சட்டத்தில் சொல்லியிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ட் எலெக்ஷன் அப்படியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் இரட்டை ஆட்சி அப்படின்ற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்களில் ஒழிச்சது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெலீட் பண்ணது எந்த சட்டம்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டம் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த இரட்டை ஆட்சி அப்படின்றத டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த மாகாணங்களை இதுக்கு மேலே இந்தியர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் நின்று ஜெயிச்சு அவங்களுக்கான ஸோ மக்களுக்கு தேவையான நல்லதை அவங்களே பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இதன்படி இந்திய தேசிய காங்கிரஸ் ஐஎன்சின்னு ஒன்று சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் உருவானது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் நிற்கிறாங்க. ஓகேவா? ஸோ எலெக்ஷனில் நின்று பதினோரு இடங்களில் எட்டு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்கிறாங்க. ஓகேவா? எத்தனை இடங்கள்? எட்டு இடங்கள் வந்து ஜெயிக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேன்சர், அந்த சட்டத்தின்படி தேர்தல் எப்போது நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கும். அந்த டயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ எலெக்ஷனில் நின்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை எப்போது தொடங்கினார்? ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரெண்டு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ் ஐஎன்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து சுபாஷ் சந்திரபோஸும் ஸோ பட்டாபி சீதாராமையா அப்படின்றவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தலைவர் பதவிக்கு போட்டி போடுறாங்க. இந்த பட்டாபி சீதாராமையா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காந்தியினுடைய ஆதரவாளர். யாரு? காந்தியினுடைய ஆதரவாளர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுபாஷ் சந்திரபோஸ் ஜெயிச்சிறாரு. பட்டாபி சீதாராமையா என்ன ஆயிறாரு? தோத்துடுறாரு. தோத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட ஆளையே நீங்கள் தோக்கடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி என்ன ஆயிறாரு? காண்டாயிறாரு. காண்டாயிட்டு ஸோ கோச்சிக்கிறார். கோச்சிக்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா காந்தியே கோச்சிக்கினார். இதுக்கு மேலே அந்த பதவி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாரு. யாரு? சுபாஷ் சந்திரபோஸ் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாரு. தூக்கி எறிஞ்சிட்டு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல் வேலையாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவிக்கிறார். ஓகேங்களா? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. இவர் கட்சியை தோற்றுவித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு பயம் வந்துட்டு இருக்கும் ஆல்ரெடி. ஸோ இந்துக்களுக்காக இந்திய தேசிய காங்கிரஸ், முஸ்லீம்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முஸ்லீம் லீக், அகில இந்திய முஸ்லீம் லீக் அப்படின்ற ஒரு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு. இவரும் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சார்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, சமாளிக்க முடியாதுன்ட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா வீட்டை விட்டு ஓடி போயிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு போகிறார். ஆப்கானிஸ்தான் போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஸோ அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்லரை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தோல்வி அடைஞ்சிறார். தோல்வி அடைஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் எங்கே பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சிங் அப்படின்றவர் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியிருப்பார். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனவொடனே என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தலைமையேற்றிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. முகமது அலி ஜின்னா விடுதலை நாளாக கொண்டாடிய நாள் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இரண்டாம் உலக போர் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து ஸோ நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இராணுவ வீரர்கள், இந்திய இராணுவ வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுக்க செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபம் வந்துடும். எங்களுடைய இராணுவ வீரர்களை எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்கெடுக்க செய்யலாம், அனுமதி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள வற்புறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சுட்டு அமைச்சரவை அமைச்சாங்க இல்லையா மாகாணங்களில், உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ரிசைன் பண்ணுறாங்க. ரிசைன் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நாளை முஸ்லீம் லீக் என்ன பண்ணுறாங்கன்னா விடுதலை நாளாக என்ன பண்ணுறாங்க, ஸோ கொண்டாடுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ, டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க.
ஆங்கிலேயை எதிர்த்து போராட இந்திய தேசிய இராணுவம் என்கிற அமைப்பை முதன் முதலாக உருவாக்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் உருவாக்குனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோகன் சிங் அப்படின்ட்டு உருவாக்கியிருப்பார். இதற்கு தலைமை தாங்கியவர் தான் யார்? சுபாஷ் சந்திரபோஸ் தலைமை தாங்கியிருப்பார். அப்போ நாலாவது கேன்சர் சி மோகன் சிங். நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்களேன், வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் பொழுது காங்கிரஸ் ரேடியோவை தொடங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? யார் வந்து இதை அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ மகாத்மா காந்தி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருப்பார். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்க்கு ஆப்போசிட்டாக செயல்பட்டாங்களோ, ஸோ பிரிட்டிஷ்காரங்க அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ்காரங்க எங்கே இருந்தாலும் அவங்கள அட்டாக் பண்ணுவோம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் அட்டாக் பண்ணுறதா இருந்தது. அதனால தான் வந்து வெள்ளையனே நீ என்ன பண்ணுற, வெளியே போயிடு, உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்காரங்க இந்தியாவையும் என்ன பண்ணுறாங்க, தாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அந்த டயத்தில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி சொல்லுவாங்க. ஒன்பது பத்துகளிலே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான எல்லா தலைவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை ரேடியோ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பரப்புறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ரேடியோ. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அருணா ஆசஃப் அலி அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ நடத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ பஞ்சாப் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அருணா ஆசஃப் அலி. இதிலே வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன், ஸோ தலைவர்களை முக்கிய தலைவர்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா வந்து இந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸோ ஆறாவது பாருங்க, எந்த நாள் நேரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் நாள் என முகமது அலி ஜின்னா அறிவித்தார். ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. ஓகேங்களா? ஸோ சிம்லா மாநாட்டுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா பாகிஸ்தான் ஸோ தனி நாடு வேணும் அப்படின்ற கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரடி நடவடிக்கை நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமலுக்கு வருது. எங்கே வருது அப்படின்னா வந்து வங்காளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிகப்பெரிய வந்து ஒரு யுத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்தது. யாருக்கு? ஸோ இஸ்லாமியர்களுக்கும் ஸோ இந்துக்களுக்கும் நடந்தது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி நடவடிக்கைலாம் எப்போ நடந்தது? ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ் சிங்கப்பூரில் சுதந்திர இந்தியாவின் இடைக்கால அரசாங்கம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எப்போ நிறுவனார்னா ஸோ இருபத்தி ஓரு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிரூபிப்பார். டெம்பரரி கவர்மெண்ட்டை எங்கேயே ஃபார்ம் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் சிங்கப்பூர்லேயே ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? சிங்கப்பூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் மோக சாரி இந்திய தேசிய ராணுவம் மோகன் சிங்கால் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அங்கே இருந்தது மேக்ஸிமம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழர்கள் தான் அவங்க அங்கே இருந்த இராணுவத்தில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்கள் ஜப்பான்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில இராணுவ வீரர்களை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களாம் இந்தியர்கள் தான். அவங்கள வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ இருபத்தோரு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்போ தான் இடைக்கால அரசாங்கத்தை அறிவிச்சிருப்பார். நெக்ஸ்ட்டு பாகிஸ்தான் நாடு என்ற கருத்தை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகமது இக்பால் அப்படின்றவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்ற வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியர்களிடையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களிடையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரவிட்டு இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ முகமது இக்பால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சிம்லா பேச்சுவார்த்தையின் பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைமை வகித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அபுல் கலாம் ஆசாத். ஸோ மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவருடைய பிறந்த தினம் எப்போன்னா நவம்பர் பதினொன்று. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்திருக்கார். இவருடைய பிறந்த தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கல்வி தினம், நேஷனல் எஜுகேஷன் டே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், செலிப்ரேட் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக இளம் வயதில் ஐஎன்சியினுடைய தலைவரானவர் இவர் தான். அதே மாதிரி அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சியின் தலைவராக இருந்தவரும் யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். ஓகேவா? இப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A Abul Kalam Azad. Next so பத்தாவது பாருங்க, ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேவா? அசஸ்மெண்ட் ரீசன் கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று பாருங்க, காங்கிரஸ் முதலாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டது கண்டிப்பாக கிடையாது. ஓகேவா? ஸோ முதலாவது வட்டமேசை மாநாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்க மாட்டாங்க. ஓகேவா? சரி, இரண்டாவது காங்கிரஸ் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள காந்தி இர்வின் ஒப்பந்தம் செய்ய வழி செய்தது கரெக்டு தான். ஸோ மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். ஸோ அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறுத்திட்டு ஸோ இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு லண்டனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்திக்கும் இர்வின் பிரபுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா ஸோ ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ இதன்படி இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுக்கு காந்தி காங்கிரஸ் தலைவர்கள் போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வந்து எப்படி நமக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோல்வியாக திரும்பி வராங்க. திரும்பி வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி என்ன பண்ணுறாருன்னா வந்து ஸோ ஆரம்பிக்கிறார். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு ஒன்று தப்பு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி. ஸோ அப்போ ஆன்சர் பாருங்கள், கூற்று சரியானது, காரணம் என்னது தவறானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ பதினொன்றாவது பதினொன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே தான். ஸோ கூற்று காரணம், காங்கிரஸ் அமைச்சரவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பதவி விலகின. கரெக்டு தான். சொன்னா கொஞ்ச நேரம் முன்னாடி முப்பத்தி ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. முப்பத்தொன்பதுல என்ன பண்ணிட்டாங்க, பதவி விலகிட்டாங்க. ஏன் பதவி விலகினாங்க? இரண்டாம் உலக போரில் இந்திய ராணுவ வீரர்கள் இந்திய தலைவர்களின் அனுமதி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈடுபடுத்தியதே தான் காரணம். ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. காங்கிரஸ் அமைச்சரவைகளை ஆலோசிக்காமல் இந்தியாவின் காலனி ஆதிக்க அரசு போரில் பங்கேற்றது, இது கரெக்டு தான். ஸோ அப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது கரெக்டு. ஸோ கூற்று மற்றும் காரணம் சரியானது, கூற்றுக்கான சரியான விளக்கமும் ஆகும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது, டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்களேன். ஸோ அடுத்து என்னது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது காந்தியடிகள் எங்கே இருந்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்கே இருந்தார்னா ஸோ நவகாளி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். இந்த இடம் ஸோ எங்கே இருந்ததுன்னா அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா இது மூணும் சேர்ந்து தான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருந்தது, இந்துஸ்தான் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது. பின்னாட்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி நவகாளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்திற்கு தலைமையை தாங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி ராஜகோபாலாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தண்டி யாத்திரை யார் மேற்கொள்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ காந்தியடிகள் மேற்கொள்கிறார். ஸோ இதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது அங்கே சக்ஸஸ்ஃபுல் ஆனவுடனே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம் ஸோ யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி ராஜகோபாலாச்சாரியார் பண்ணுறாரு. ஸோ இந்த சி ராஜகோபாலாச்சாரியார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பின்னாட்களில் காந்தியினுடைய சம்பந்தியாக வந்து பார்த்தோன்னா இருக்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி ராஜகோபாலாச்சாரியார். ஓகேவா? ஸோ காந்தியினுடைய பையனும் இவங்களுடைய பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே என்னது ஸோ க்ளோஸ். ஓகேவா? ஸோ அப்போ பதிமூணாவது கேன்சர் என்னது? D C Rajagopalachari. Next பதினாலாவது பாருங்க, பின்வரும் எந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மகாத்மா காந்தியால் தொடங்கப்பட்டது? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சட்ட மறுப்பு இயக்கம். ஓகேவா? என்ன இயக்கம்? சட்ட மறுப்பு இயக்கம், சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட். இந்த சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பண்றாரு. யார் பண்றாரு? காந்தி வந்து பார்த்தீங்கன்னா பண்றார். ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை இருக்கும். அப்புறம் முப்பத்தி நாலாம் தேதி இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தை என்ன பண்ணிடுறாரு? காந்தியடிகள் ஸ்டாப் பண்ணிடுறாரு. அப்போ பதினாலாம் கேன்சர் என்னது? B civil disobedience movement. Next பதினஞ்சாவது பாருங்களேன், Choose a correct option with respect to the round table conference held in the nineteen thirties. ஓகேங்களா? ஸோ ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு நடக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இது மூணுதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவுடைய முக்கிய தலைவர்கள் கலந்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கலந்துக்கினது ஒன்றே ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடு காந்தி இர்வின் ஒப்பந்தத்துக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எது கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ என்ன அப்படின்னா Doctor B R Ambedkar participated in the all three conference. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. மூன்று வட்டமேசை மாநாடுகளில் பங்கேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பி ஆர் அம்பேத்கர் மட்டும்தான், வேறு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து பங்கேற்றவங்க யாருன்னா இரட்டைமலை சீனிவாசன் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பங்கேற்றிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டின் ஆன்சர் என்னது? B doctor B R Ambedkar மூன்று வட்டமேசை மாநாடுகள் பங்கேற்றார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழ்கண்ட எந்த ஒரு இடத்தில் சட்ட மறுப்பு இயக்கம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்படியாமை பிரச்சாரம் முற்றிலும் நிறுத்தப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. சட்ட மறுப்பு இயக்கம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? Civil disobedience movement so started in the year nineteen thirty and ended in the year nineteen thirty four அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ பதினாறாவது ஆன்சர் என்னது? B nineteen thirty four. Next பதினேழாவது பாருங்க. ஸோ இரண்டாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பின்வரும் எந்த நாடுகளில் நடைபெற்றது? ஓகேங்களா? மூன்று வட்டமேசை மாநாடுகளும் எங்கே தான் நடந்துச்சு அப்படின்னா வந்து லண்டனில். லண்டன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டமில் இருக்குது, ஐக்கிய ராஜ்யம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ யூகே எங்கே இருக்குது? யூகேல தான் இருந்தது. ஓகேவா? இப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ யூகே. நெக்ஸ்ட்டு பதினெட்டாவது பாருங்க. ஸோ காந்தி இர்வின் ஒப்பந்தம் முடிவு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒன்றும் கிடையாது, இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தை கைவிட்டுடணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னது வட்டமேசை மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பகத்சிங் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலில் இருப்பார். ஓகேவா? ஸோ காந்தி வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் வந்து வெளியே விடணும் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க இந்த ஆங்கிலேயர்கள் விட்டுருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏன் விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னா நாங்கள் கேட்குறத வந்து பார்த்தீங்கன்னா வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கணும்னு தான் உங்களை வந்து சொல்கிறோமே தவிர முக்கிய தலைவர்கள், அதாவது அவர் வந்து தப்பு பண்ணியிருக்கார், சாண்டர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணியிருக்கார், அவரை வெளியே விட முடியாது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதாக ஒரு கருத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது வந்து தெரியாது. ஓகேவா? ஸோ இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தப்போ பகத்சிங் பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு எடுபட்டிருக்கு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அது என்னது, சட்டமறுப்பு இயக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர இந்திய தேசிய காங்கிரஸ் ஒப்புக்கொண்டது. ஓகேங்களா? Indian National Congress agree to end the civil disobedience movement and participate in the second round table conference. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பின்வரும் எந்த பிரிட்டிஷ் பிரதிநிதிகள் தங்கள் கோரிக்கைகள் குறித்து இந்திய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த இந்தியா வந்தனர்? ஓகேங்களா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரிப்ஸ் மிஷன். ஓகேவா? கிரிப்ஸ் மிஷன் தான். ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? என்னன்னா இந்த டயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொமினியன் ஸ்டேட்டஸ் தரோம் நாங்கள். என்னது டொமினியன் ஸ்டேட்டஸ்? சுதந்திரம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. டொமினியன் டொமினியன்னா ஒன்றும் கிடையாது. டொமி நமக்கு மேலே யார் இருப்பாங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க இருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டொமினியன் ஸ்டேட்டஸ். ஆனால் நம்மள நாமளே என்ன பண்ணிக்கலாம்னா வந்து ஆட்சி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த கிரிப்ஸ் மிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து sir Stafford Cripps, Pethick Lawrence, Alexander அப்படின்ற ஒரு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வராங்க. வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுபடலை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாங்கள் சுதந்திரம் கேட்டுட்டு இருக்கோம், நீ என்னடா வந்து பார்த்தீங்கன்னா டொமினியன் ஸ்டேட்டஸ் தர அப்படின்னு சொல்லிட்டு பின் தேதியிட்ட காசோலை அப்படின்ட்டு இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. போஸ்ட் டேட்டட் செக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யார் சொல்லியிருப்பாங்க? காந்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ கிரிப்ஸ் மிஷன். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்தது. அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ செய் அல்லது செத்துமடி என்பது இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் எந்த இயக்கத்துடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எதனுடன் தொடர்புடையதுன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துடன் தொடர்புடையது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்களை பார்த்து என்ன சொல்கிறாரு, ஒன்று செய்ய இல்லைனா செத்துரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. நமக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பொருந்தும். ஓகேங்களா? ஒன்று செய்யணும், இல்லை அப்படின்னா முயற்சி பண்ணணும், செத்துடக்கூடாது. ஓகேவா? என்ன பண்ணக்கூடாது? செத்துரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூடாது. செத்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி யாரும் பார்த்துக்க மாட்டாங்க அப்புறமா. ஓகேவா? அதனால் என்ன பண்ணு, படி, ஜெயிச்சிரு. தோத்துட்டு அப்படின்னா திருப்பி என்ன பண்ணு, ட்ரை பண்ணு. ஸோ இதுலேருந்து கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இருபதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, வெள்ளையினே வெளியேறு இயக்கம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ ஹிஸ்ட்ரி வந்தே பாரத்தில் பார்த்த டுவெண்ட்டி கொஷின்ஸ். ஸோ ஹிஸ்ட்ரி இதோட முடிஞ்சது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆத்தென்டிகேட்டடான ஒரு புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பயன்பெறுங்க. ஸோ அந்த ஆத்தென்டிகேட்டட் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். முப்படை பயிற்சி மையமே என்ன பண்ணியிருக்கோம்னா ஸோ RAILWAYக்காக ஒரு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட புக்கமும் இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதற்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை படித்து வெற்றி பெறுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.